வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பியின் அருளாசியோடு 2025 புரட்டாசி மாத தனுசு ராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களே, முதல்ல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆறாம் இடத்திபதி நீச்சத்துக்கு போகிறார். வாய் வார்த்தையை சம்பந்தப்பட்ட சனி பகவான் வக்ரம் பெற்று நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெற்றதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்பாங்க. ஆனால் பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் வாய் வார்த்தையினால் பிரச்சனைகள் வந்துடும். ரொம்ப கவனம் தேவை. வேலை இருக்கும், வேலை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி உடல் உபாதைகள், உடலாகப்பட்டது ஒத்துழைக்காது, கொஞ்சம் கவனம் தேவை. தாயார் வகையில் மருத்துவ செலவுகள் உண்டு. பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு சமச்சீராக இருக்கும், பெரிய இழப்பு கிடையாது, வருவாய் வரும். உடல் ரீதியான பிரச்சனைகளை கொண்டு சேர்த்தும். உங்களுடைய எதிர்பாலினம் மனைவி அல்லது கணவன் அனுகூலங்கள் மிகச் சரியாக இருக்கும். உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கிறார். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறன் இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதத்தில் அற்புதமாக இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடியவர் லாபத்தில் இருக்கார். அதாவது 5க்கும் 12க்கும் அதிபதி லாபத்தில் இருக்கார். நிச்சயமாக நல்ல ஒரு லாபத்தையும் தன வருவாயையும் கொடுப்பார். கவனமாக இருக்க வேண்டியது வாய் வார்த்தைகள் தான். கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகணும் எல்லா விஷயத்துலேயுமே. எதிராளி சொல்கிறத முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா பதில் சொல்லணும். அதுக்கு முன்னால் அவசரப்பட்டு எந்த வாய் வார்த்தைகளையும் உதித்தட்டோம்னா அது பிரச்சனைக்கு உரியதாகத்தான் இருக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனம் தேவை.
அதே போல் தூர தேச பிரயாணம் இதுகள்லேயுமே வந்து எங்கேயாவது வெளியூர் போகிறதுனா வந்து ரொம்ப கவனமாக பிரயாணத்தை மிகச் சரியான மாதிரி முடிவு பண்ணி அந்த பிரயாணத்துக்கு போகணும். பிரயாணத்தின் போதும் டிரைவிங் பண்ணும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள். புத்திர வகையில் லாபங்கள் உண்டு. புத்திர புத்திரிகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் நற்பெயரையும் வாங்கி கொடுப்பாங்க. தகப்பனார் வகையிலையும் வந்து நல்ல அனுகூலங்களை கிடைக்கும். கிடைக்கிறத வந்து பெற முடியாது. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான நேரம். என்னென்னா ராகுவாகப்பட்டவர், சனியாகப்பட்டவர் வக்கரம் பெற்று சூரியனை பார்க்கிறார். சூரியனை பார்க்கிற போது என்னவாகுது அப்படின்னு சொன்னோம்னா, வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து தவறி போகிறதும், தகப்பனாலையும் குலதெய்வத்தினாலையும் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் சிதறி போகிறதும், அதே போல் வந்து தெரியாமல் போகிறதும் இந்த மாதத்தில் தென்படுகிறது. முடிந்தவரை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகன் வழிபாடு, புரட்டாசி மாதத்தில் முருகன் வழிபாடு, குழந்தை முருகன் வழிபாடு செய்கிறதுக்கு பழனிமலை, ஆவினன்குடி, திருஆவினன்குடி, சுவாமிமலை இந்த முருகனை வழிபாடு செய்ய வரக்கூடிய இன்னல்களும் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இவைகள் எல்லாமே வந்து காணாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. முடிந்தவரை வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டியது முருகனை வழிபாடு செய்யணும். உங்கள் சொந்த ஊர்களில் முருகன் கோயில் இருந்ததுன்னா முருகனை வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதத்தில் ஒரு முறையாவது பழனிமலை அல்லது சுவாமிமலை, பழனிமலை போனாலே திருஆவினன்குடி போயிடலாம். போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.